வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்து வந்த jananayagan படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்துவிட்டது. இதன் காரணமாக அடுத்த கட்டமாக தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்திக்க அவர் தயாராகி வருகிறார். சமீபத்தில் கோவையில் ரோடு ஷோ நடத்தினார் விஜய். அப்போது அவரை காண ஏராளமான மக்கள் திரண்டார்கள். அதையடுத்து jananayagan படப்பிடிப்புக்கு செல்லும்போது மதுரை விமான நிலையத்தில் விஜய் இறங்கிய போதும் ஏராளமான தொண்டர்கள் அவரை காண படை எடுத்தார்கள். இந்நிலையில் அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் உள்ள மூன்று முக்கிய பகுதிகளின் முதல் கட்டமாக ரோடு ஷோ நிகழ்ச்சி நடத்த அவர் திட்டமிட்டுள்ளார். இதற்காக காவிரி டெல்டா பகுதி மற்றும் கோவை, நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளை தேர்வு செய்திருக்கிறார் விஜய். வருகிற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் இந்த ரோடு ஷோ நிகழ்ச்சியை தொடங்கி அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து நூறு இடங்களில் மக்கள் சந்திக்கவும் திட்டமிட்டுள்ளார்.